பதினஞ்சுக்கு மேட்டுப்பட்டி மெடிக்கல் செக்கப் பண்ணிட்டு வாடிவாசல் வந்துருங்க. Okay, your time start now. தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளிப்பட்டி நொண்டி சமயம் துணையோடு திருப்பாச்சேத்தி குரு அவரது துறை காலை. அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கன்றமாணிக்கம் நாடு கரிஞ்சி வளையப்பட்டியை சேர்ந்த ஸ்ரீ காளி கருப்பன் துணையோடு கேவிபி இணைந்த செல்வ கைகள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஒன்றியம் கரூர் நாச்சியார் அம்மன் துணையோடு நிறைமங்கலம் ஏ ஆர் கே சுந்தர ராஜேஷ் அவர்கள் காலை உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இளங்குடி நாவனார் லட்சுமணன் அம்பலம் அவர்கள் நினைவாக ரூபாய் ஐநூறு சிறப்பு பரிசு. கோயிலூர் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் டி ஆர் எம் அழகப்பன் அவர்கள் சார்பாக ரூபாய் ஐநூறு. கரூர் நாச்சியாரம்மன் துணையோடு நிறைமங்கலம் ஏ ஆர் கே சுந்தர ராஜேஷ் அவர்கள் காலை சார்பாக ரூபாய் ஐநூறு. அரியக்குடி பேராளினா விவேகானந்தம் அவர்கள் சார்பாக ரூபாய் ஐநூறு சிறப்பு பரிசாக வழங்கியிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு மேல மாகாணத்திலே வரலாற்று சிறப்பு மிக்க இருபத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளிப்பட்டி தொண்டி சமயம் துணையோடு திருப்பாச்சேத்தி குரு அவர்களது துறை காலை. அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு கன்றமாணிக்கம் நாடு கரிஞ்சி வளையப்பட்டி ஸ்ரீ காளி கருப்பன் துணையோடு கேவிபி இணைந்த கைகள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசுத்தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா? இல்ல அமைதியா இருங்க. எங்கம்மா உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கமருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காளிப்பட்டி நொண்டி சமையல் துணையோடு திருப்பாச்சேத்தி குரு அவர்களது துரை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை எப்படியும் அடங்கிய தீவிரம ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கன்றாமாணிக்கம் நாடு கரிஞ்சி வலைப்பட்டியை சேர்ந்த ஸ்ரீ காளி கருப்பன் துணையோடு KVP இணைந்த கைகள் செல்வங்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா? எல்லாம் அமைதியா இருங்க. எங்க பல சீனியர் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காளையா இல்லை காளையர்களா என பொருத்தியிருந்து பார்ப்பார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் அமராவதி மாலை என்றாலே மேல மாநிலத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார். மாபெரும் வரலாற்று சிறப்பு மிக்க உலக புகழ் பெற்ற இருபத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காளிப்பட்டி நொண்டி சமய நிலையோடு திருப்பாச்சேத்தி குரு அவர்களது துறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்துவிட்டன. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றன. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இளங்குடி நாமனா லட்சுமணன் அம்பலம் அவர்கள் நினைவாக ரூபாய் ஐநூறு, கோயிலூர் டி ஆர் எம் அழகப்பன் அவர்கள் சார்பாக ரூபாய் ஐநூறு, கரூர் நாச்சியாரம்மன் துணையோடு நிறைமங்கலம் ஏஆர் கே சுந்தர ராஜேஷ் அவர்கள் காலை சார்பாக ரூபாய் ஐநூறு, அரியக்குடி பேராரினா விவேகானந்தன் அம்பலம் அவர்கள் சார்பாக ரூபாய் ஐநூறு சிறப்பு பரிசாக அறிவித்திருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அமராவதி நாடு வெட்டியூர் கிராமம் அரியக்குடி ஊராளா வடிவேலம்பலம் சார்பாக சுனாப்பா வேலம்பலம் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எல்லாம் அமைதியா இருங்க. எங்கப்பா எல்லாம் ஜோரா சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. எங்காப்பா ஜோரா சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கரிஞ்சி வெளியே வெட்டியா காலி வெட்டியா, காலி வெட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, கரிஞ்சி வெளியே பெருமை சேர்த்திடவா. ஏகாப்பா ஜோரா சீட்டியை கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காளையா காளையர்களா, இருவிழி ஆட்டமா பலவிழி நோட்டமா, கும்பால் விரட்டுகின்ற காளையா அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா. எங்காப்பா போட்டினா இதுலையா போட்டி? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் தம்பி மாலை வெட்டியாம சுண்டாமல் வருங்க. எவ்வளவு வேணாலும் சவட்டிங்க, வெட்டியே சுண்டிய மட்டும் இருக்கக்கூடாது. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. அடுத்த சுற்றுமாறு வாடிவாசல் வரட்ட. வெள்ளலூர் நாடு கொடிமலைப்பட்டி கள்ளப்பட்டி சந்தோஷ் அவர்கள் ராஜன் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதர்ஸ் வாடிவாசல் வந்துருங்க. அதற்கு அடுத்தபடியாக ஆதிரையனார் துணையோடு தாழைமலை கருப்பணசாமி துணையோடு வெள்ளலூர் நாடு கல்வாரிப்பட்டி கே பி ஆர் குமார் அவர்கள் கருப்பன் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேலம் சிறுகுடி நாடு கீழையூர் தொங்கால்குளம் தங்களுக்கான மெடிக்கல் செக்கப் வந்துருங்க. கீழையூர் தொங்கால்குளம் மெடிக்கல் செக்கப் வந்துருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன தம்பி. வீரர்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மாட்டு வடக்கு வடக்கு எடுத்துக்கலாம். எடுத்துக்கலாம் தம்பி.
வீரர்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வடக்காக எடுத்துடலாம்.
டயத்தை ஸ்டாப் பண்ணிக்கலாம். விளையாடுறதா விளையாடுங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளிப்பட்டி நொண்டி சமய துறையோடு திருப்பாச்சேத்தி குரு அவர்களது துறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையை எப்படியும் அடக்கிய தீவிரமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கண்டரமாணிக்கம் நாட்டை சேர்ந்த கரிஞ்சி விளையப்பட்டியை சேர்ந்த காளி கருப்பன் துணையோடு KVP இணைந்த வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியத்துக்கு பெருமை சேர்க்கிறவா, கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு சிறப்பு பரிசை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம், கடைசி பத்தே நிமிடங்கள். எங்க அமைதியா ஜோரா சீக்கிர வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த. அடுத்த சுற்றுமாறு வாடிவாசல் வந்துட்டேன். பதினைஞ்சு பேர் நீ மேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதர்ஸ் குழு உள்ள வந்துருங்க. மெடிக்கல் செக்கப் முடிச்சிட்டீங்கன்னா மதுரை மாவட்டம் பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதர்ஸ் குழு மெடிக்கல் செக்கப் முடிச்சா உள்ள வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? ஒரு காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? மாபெரும் வரலாற்று சிறப்பு மிக்க
இந்த வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பான முறையிலே பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய நாச்சியாபுரம் காவல்துறையினருக்கும் திருப்பத்தூர் ஆய்வாளர் அம்மா அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் சிறப்பிப்பதற்காக பாதுகாப்போடு நடத்தி கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அனைத்து சொந்தங்களுக்கும் இத்தருணத்தில் கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் என்றாலே, அமராவதி நாடு என்றாலே மேல மாகாணத்திற்கு தனி சிறப்பை பெற்ற இருபத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில் தற்சமய மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கண்டரமாணிக்கம் நாட்டை சேர்ந்த கரிஞ்சி வளையப்பட்டி ஸ்ரீ காளி கருப்பன் துணையோடு KVP இணைந்த கைகள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். கடுமையான போராட்டத்தில, இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காவல் ஆய்வாளர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை எங்களுக்கு எல்லாம் பாதுகாப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற காவல் ஆய்வாளர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அடுத்த சுற்று மாடு டீம் வாடிவாசல் வந்துட்டோமே. அடுத்த சுற்று மாடு டீம் வாடிவாசல் வந்துட்டேன். தயவு செய்து விழாக்குழுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுங்க. மதுரை மாவட்டம் பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி பால்பாண்டிபுரம் குழு வாடிவாசல் பக்கத்துல வந்துருங்க. மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ் அவர்கள் ராஜன் காலை வாடிவாசல் பக்கத்துல கொண்டு வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரியக்குடி சின்னப்பா வேலாம்பலம் அவர்கள் சார்பாக ரூபாய் இருநூறு, அரியக்குடி பேனாயினா விவேகானந்தர் அவர்கள் சார்பாக ரூபாய் ஐநூறு, நிலைமங்கலம் ஏஆர்கே சுந்தரராஜ் அவர்கள் காலை சார்பாக ரூபாய் ஐநூறு, கோவிலூர் டி ஆர் எம் அழகப்பன் அழகப்பன் அவர்கள் சார்பாக ரூபாய் ஐநூறு, இளங்குடி நாவண்ணா லட்சுமணன் அம்பலம் அவர்கள் நினைவாக ரூபாய் ஐநூறு சிறப்பு பரிசாக அறிவித்திருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எவ்வளவு வேணாலும் சவட்டிங்க, போய் வெட்டிய சுண்டிய மட்டும் இருக்கக்கூடாது. எவ்வளவு வேணாலும் வாழ சவட்டிங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. தம்பி மாட்டு வாழை வாங்குறது வாழை விட்டதுக்கு அப்புறம் மாட்டு வாங்கி, கீழே விட்டதுக்கு அப்புறம் மாட்டு வாங்கி. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா தலைவிழி நோட்டமா? கும்பால் மிரட்டுகின்ற காளையா காளையர்களா, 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 காளையா காளைய மாடு விடுங்க, மாடு விடுங்க. நடந்து முடிந்த சுற்றிலே சிவகங்கை மாவட்டம் கண்டரமாணிக்கம் நாடு கரிஞ்சி வளையப்பட்டி
தம்பி, காஞ்சிபுரம் பரிசு வாங்கிட்டு போயிடணும்.
கேவிபி இணைந்தவர்கள் வெற்றி பெற்றார்கள். தங்களுக்கான வெற்றி பரிசு வாங்கிட்டு வாங்க.